இந்த உள்ளத்தை பசுமையாக வைக்கின்ற ஒரே ஒரு சக்தி நாம் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்ற அந்த ஆழமான நம்பிக்கை தான். ஒரு மனிதன் அல்லாஹ்வை சந்திப்பதை ஆர்வப்படுகிறானா, ஆசைப்படுகிறானா, அந்த மனிதன் ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவன் சாலிகான அமல் செய்யட்டும். சாலிகான அமல் என்ன என்பதை அவன் தேடுவான். சாலிகான அமலிலே சின்னதையோ பெரியதையோ விடமாட்டான். முன்பின் சுன்னத்துகளா விருப்பத்தோடு அவன் செய்வான். ஒவ்வொன்றையும் செய்கின்ற நேரத்தில் அவனுக்கு வருகிற ஆசை, என்னுடைய ரப்பை நான் நெருங்க வேண்டும், என்னுடைய ரப்பை நான் அடைய வேண்டும், என்னுடைய ரப்பை நான் சந்திப்பது எனக்கு விருப்பமாக இருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வை மறுத்து அல்லாஹ்வை மறந்து இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு மாறு செய்த மனிதனுக்கும் மௌத்து வரத்தான் போகிறது. அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு உலகத்திலே செயல்பட்ட மனிதனுக்கும் மௌத்து வரத்தான் போகிறது.